அடுத்து பாருங்க, நச்சுன்னு நறுக்குன்னு சுத்தமாக தெள்ள தெளிவாக ட்ரைபர் 2021 மாடலு, 2 ஓனரு, செம்மையான வண்டி சார். அதாவது டாப் மாடல் வண்டி. இன்றைக்கி வந்து வாங்கினாக்கா தனி வாங்கினா 14 லட்சம் 15 லட்சம் ரூபாய் இன்றைக்கி. அவர் கஸ்டமர் வந்து எனக்கு 7 லட்சம் சொல்லி 6.5 லட்சம் சொல்லி 6 லட்சம் சொன்னாங்க. 5,50,000 சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, 5 உடச்சி வாங்கி தரேன் சார். சூப்பரான வண்டி சார், அருமையாக இருக்க வண்டியை விட்டுறாதீங்க. 2020 21 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. நேற்று மட்டுமே வண்டி வந்தது. நேற்று மட்டும் ஒரு 10 கஸ்டமர் வந்துட்டாங்க. சரி, எல்லாம் துட்டோட வராங்க. எதுக்கு ஒரு வீடியோ போட்டுறா. ஓனர் லட்டு வத்தி போகலாம் சார். சூப்பராக சார் வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்குது சார் வண்டி. நான் வீட்டுக்கு இட்டு போட்டேன் அந்த அதாவது வண்டி ஓட்டா தேன் தேருமே சார் வண்டி. பெருமையை சொல்ல, உண்மையிலே நல்லா இருக்குது வண்டி. இந்த டிரைவர் வச்சு மேடம் அவர் அருமை பெருமை தெரியும் போலுது. அவ்வளோ அருமையாக சார் வண்டி. 2020 21 ரிஜிஸ்டரு, 10 பேர் போகிற வண்டி. மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா, இதான் சொன்னேனே இன்றைக்கி வந்து பெட்ரோல் தரேன், அம்மா அப்பா எல்லாரும் தூக்கி போனால் ஜம்முன்னு போகலாம் சார். உண்மையிலே நல்லா சார் வண்டி. ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற ஃபேமிலியான வண்டி எதுனானாக்கா ரெனால்ட் ட்ரைபர் சூப்பராக வண்டி. அதாவது RXG 10, அதாவது டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window, central lock, air bag எல்லாமே இது வண்டியில். பாருங்க எப்படியா டமால் டமால் பாருங்க. வாங்க உள்ள சீட் கவர்லேருந்து இன்டர்லேருந்து இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்ஜின்னு சஸ்பென்சரு எல்லாமே இருக்கும். டச் ஸ்கிரீன் செட்டு பாருங்க. சூப்பரான வண்டி சார் வண்டி, அருமையான சார் வண்டி. பாஸ் பண்ணு பாருங்கள். RXZ RXZ top model வண்டி. சூப்பராக சார் வண்டி. வண்டி நான் வண்டி மேனி கழியாத வண்டி சார். இந்த ஸ்பாட்லாம் பாருங்கள், ஒரிஜினல் அடிபடாத பாடி. இப்போ என்னத்த 21 போய் என்ன ஆகுது அடிபடாத பாடினா? இன்றைக்கெல்லாம் 13 லட்ச ரூபாய் அந்த வண்டி பாருங்கள். இந்த காவா லைன்லாம் பாருங்கள், பாருங்கள் காவா பேஸ்ட்லாம் சூப்பராக பாருங்கள் சார் வண்டி. ஒரிஜினலே பாருங்கள் சார் வண்டி, தெளிவாக சார் வண்டி, ஒரே பெயிண்டிங் ஆகாத வண்டி சார். இன்றைக்கி 13 லட்ச ரூபா சார் இன்னைக்கு வண்டி இது. நான் தெரில எவ்வளோ பேர் கம்மி கம்மியாக கொடுத்துட்டு போகிறான் சார் வண்டிகளை. என்ன அப்புறம் சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு தெரில, கொடுத்துருங்க சார் அப்படின்றாப்புல. வாங்க பேசி தரேன். இந்த இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை டிஷர்ட்டு பேண்ட்டு போட்டு நல்லா இதை பார்த்து சொல்லுங்கள். அவுட்லுக் நல்லா இதா பாரு மேனு. ஏன்னா டிங்கர் பார்த்து பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ண வண்டி நல்லா இரு. ரெடி நல்லா இருக்குதா? அதனால் வாங்க, நிறைய வண்டி தரேன். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், பெரியவங்களை மதித்து வாழ கற்று நல்லாயிருக்கும். வெறும் 2020 21 ரிஜிஸ்டரு யாருன்னா கொடுத்துட்டு பாருங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, துபாய், நம்ம ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி யாருன்னா கொடுத்து சொல்லி பார்க்கலாம். யாருமே கொடுக்க முடியாது. நம்ம தான் சார் கம்மியாக கொடுப்பேன். ஏன்னா low budget sir, low budget sir கொடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது சார். வாங்க, 5.5 லட்சம் சொல்லி 5 ரூபா சொல்லி 5 உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கட்ட எடுத்துருவான், முடிஞ்சோ துட்டு எடுத்துருவான். விடவே விடாதீங்க. பீரோலையோ கடு டப்பாலையோ மிளகா டப்பாலையோ எதுக்கு எடுத்துருவாங்க, விடவே விடாதீங்க. கலரு எங்கன்னா தலகாணி உள்ள தைச்சி வச்சு அது உள்ள சொறி வச்சு எடுத்துருவாங்க. இன்னும் வேறு இந்த இதெல்லாம் நிறையா துட்டு சேர்த்து வச்சுருப்பீங்க. அதெல்லாம் தோட்டில் துட்டுலாம் கார் வாங்கி போட்டு வந்து தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள். நல்ல நல்ல வண்டி 500 நோட்டு வேறு பிளான் பண்ண போகிறோம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் வந்து தயவுசெய்து துட்டு எடுத்து போட்டு எடுத்து போட்டு வந்து வண்டியை வாங்க, நல்லா இருப்போம் சார். யாருன்னா என்ன பலம் பண்ணி போட்டேன், என்ன பண்ணி போட்டேன் சார், நம்ம அதை பற்றிலாம் வேணாம் சார். நம்ம வந்து நம்ம எண்ணம் தான் ஒரே வாழ்க்கை. நமது குறிக்கோள்னா தெரியுமா, நம்ம வீட்டில் கார் இருக்கணும், அது மட்டும் நம்ம குறிக்கோள். நம்ம வீட்டில் தான் சார் கார் இருக்கணும், அது மட்டும் நம்ம குறிக்கோள், ஒரே குறிக்கோள். எப்படியா வாழை மர செடி இருக்கணும், அது கொய்யா செடி இருக்கணும், அது பக்கத்தில் பாருங்க பப்பாளி மரம் இருக்கணும், பக்கத்தில் கார் நிற்கணும். அதான் நம்ம குறிக்கோள், ஒரே குறிக்கோள். குதிரை கடிவாள் மட்டும் வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் டூ வீலர் காரு கம்பல்சரி இருந்தாகணும் சார். நான் இருக்க வைப்பேன் சார். யாருக்கோசா? என் மக்களுக்கோசா, என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார், அவங்களுக்கோசம் தரேன். வாங்க, நல்லா இருப்போம், ஜாலியாக இருப்போம், கவலைப்படாதீங்க. ஆசான்னு சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் பெட்ரோல் தரதுக்கோசம் அவங்களுக்கு என்ன கேட்டால் வாங்கி கொடு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சந்தோஷமாக வாங்கி கொடுங்க. எங்கள் அப்பாவுக்கு பாரு பொரிக்கல்ல பிடிக்கும்னு சொன்னேன், வாங்கி கொடுப்பேன். எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு சாப்பிட தட்டில் வந்து மாங்காய் பழம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் மாங்காய் பழம் வச்சுக்குவாங்க, அஞ்சு அஞ்சு அப்பா சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் வந்து மாம்பழத்தை கடிச்சு சாப்பிட்ற ஒரே ஆள் உலகத்தில் எங்கள் அம்மா தான் இருப்பாங்க பொழுது. மாங்காய் பழம் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, வாழைப்பழம் கடிச்சு சாப்பிடுவாங்க. அது அவங்க ஒரு ஆசை அது. அதனால் அவங்க ஆசைப்பட்டு வாங்கி கொடு சார். நீங்கள் கூட எங்கன்னா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, நீ எங்கன்னா இருங்க, லாரி ஓட்டின்னு இருங்க, வேறு எங்கன்னா வெளியே எங்கன்னா போட்டிருந்தாலும் ஒரு ஃபோன் அடிச்சு அம்மா என்ன வேணுமான்னு சொல்லிட்டு அந்த இதில் அது என்னது அமேசான் இல்லையா, என்னது ஃப்ளிப்கார்டு, அது என்ன சொல்கிறாங்க பேர் தெரிய மாட்டேது. அட சார் அது இது பேக்கில் மாட்டு வராங்க சார், என்ன சொல்லுவாங்க அது பேர்? அட ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சொன்னாங்கப்பா, அது என்ன சொல்லுவாங்கல்ல, ஜொமேட்டோ ஸ்விக்கியோ என்ன சொல்லுவாங்கல்ல, ஃபுட் ஆர்டர் பண்ணாங்க இப்போ அவங்க கூட கூட ஃபோனில் நீங்கள் என்ன இருக்கும் லாரி கீரி ஓட்டி மேலே. இப்போ அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா லாரியில் ஓட்டி போவாங்க. நேற்றுக்கு எது 40 ரூபா, நேற்றுக்கு அம்மா இப்போ என்ன ஒன்று சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா செலவு பண்ண ஆர்டர் பண்ணி அம்மா என்ன வேணுமான்னு கேட்டு அதை ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்க சொல்லுங்க. அதுக்கு நீ எண்ணெய் போட்ட பொருள் வாங்கி கொடுக்காதீங்க. ஒரு பழங்க ஒரு என்ன கேட்டானாங்க, ஒரு ஃப்ரைட் ரைஸு என்ன கேட்டாங்க அது கூட சாப்பிடாதீங்க. கொஞ்சமாக என்ன தேவைப்படுதோ வாங்கி கொடுங்க. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுங்கள். முடியலையா சின்ன ஹோட்டலு தள்ளு வண்டி ஓடி ஒரு தோசை ஒரு இட்லி இன்றைக்கி ஒரு நாளைக்கு என்ன கேட்ட பாருங்க. அவங்க கேட்கறது நம்ம அன்பாக 4 வார்த்தை பேர பிள்ளைங்களோட பேசணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு சார். இது மட்டும் சார் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சார். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவாக.